காவல்துறையோட நடவடிக்கை வந்து சரியான சரியான திசையில தான் அந்த வழக்கு போயிட்டு இருக்கதா நான் பார்க்குறேன். எப்படி இந்த மனுஷனை வந்து ரவுடி முத்திரை குத்துனாங்க, எப்படி இந்த ரவுடின்ற பிம்பம் எப்படி விழுந்தது, எல்லாரும் ரவுடின்னு சொல்றாங்க இல்லையா, பரவலாக சொல்றாங்க இல்லையா, எல்லாரும் அதை தாண்டி டான், கேங்ஸ்டர் இதெல்லாம் சொல்றாங்க, எப்படி அந்த முத்திரை வந்துச்சு? உண்மை குற்றவாளிகள்னா இப்போ இருக்கிறவங்க வந்து இதை தாண்டி இன்னும் சில பேர் இருக்கலாம், அந்த குற்றவாளிகளை கூட அவங்க சொல்லலாம்.
இல்ல இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்ற ஒரு கோரிக்கை இருக்கு இல்லையா?
பாதிக்கப்பட்டவங்க சொல்ல தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து அந்த கோரிக்கையெல்லாம் கோரிக்கையெல்லாம் நீர்த்து போன மாதிரி தான் தெரியுது. இதுக்கு பின்னணியிலேருந்து செயல்பட்டுக்கலாம்ல. இப்போ எக்ஸிக்யூட் பண்ணவங்க, பணம் செலவு பண்ணவங்க, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பதவியில் இருக்கவங்க யாராவது இருக்கிறாங்களா, இப்படி வந்து பல கைகள் இருக்கலாம். அதுதான் அவங்க சொல்லக்கூடியதா இருக்கு.
Dinaseval நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்துல தமிழகத்தையே உலுக்கிய ஒரு படுகொலை சம்பவம் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய மரணம். கிட்டத்தட்ட பல கட்சியினுடைய தலைவர்களும் அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. வழக்கை விரைவா வந்து முன்னெடுத்து போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கு பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியா ஒரு இழுபறியா போயிட்டு இருக்கு. அந்த வழக்குக்கான விசாரணை சரியான பாதையில போகுதா? ஏன்னா சமீபத்துல கூட ஆற்காடு சுரேஷ் அவர்களோட மனைவியை கைது பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கினுடைய போக்கை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு இது சரியான திசையில தான் அந்த வழக்கு போயிட்டு இருக்கதா நான் பார்க்குறேன். இதுவும் அரசியல் தலையீடுலாம் இருக்கிற மாதிரி இருந்தால் அந்தந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஒரு நபரை கைது செய்த உடனே அந்த கட்சியை சார்ந்தவங்க வந்து உடனே வந்து அவங்கள வந்து கட்சியை விட்டு நீக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இவங்கெல்லாம் வந்து ஏதோ அரசியல் கட்சியில் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களோ பெரிய தலைவர்கள்லாம் கிடையாது, சரிங்களா? அது அஸ்வத்தாமன் தான் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அது கடந்து மற்றவங்க எல்லாம் வந்து சாதாரண, அதாவதுன்னா ஒரு பாதுகாப்புக்காக இருக்கிறாங்க கட்சியில், அவ்வளோதானே தவிர கட்சியில் செயல்பாடெல்லாம் பெரிய அளவுலாம் இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க பண்ணக்கூடிய அந்த கிரைம் நடவடிக்கைக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அரசியல் கட்சியாக கட்சியில் இருந்து குற்றம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. இவங்க குற்றம் செய்துட்டு அதை வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்புக்கு போலீஸ் தொந்தரவுலேருந்து தன்னை காது பாதுகாப்பு அது மாதிரி சேஃப்டிக்காக ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறதுக்காக அப்படி வந்து இருந்துக்கிறது தான் எப்போ வழக்கமாக. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு இல்லையா? இல்லை, இப்போ வந்து ஓரளவுக்கு போலீஸ்க்கு வந்து ஒரு என்ன போலீஸோட விஷனுக்கே வந்து ஒரு கன்க்ளூஷன் வந்திருப்பாங்க, இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க இன்னும் எத்தனை பேர் கைது செய்வாங்கன்றது தெரியாது. ஆனால் வந்து போலீஸ் வந்து சரியான பாதையில் எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் கூட இல்லை இல்லை அதுதான் முதல் கட்டமாக வந்து பல விமர்சனங்கள் வந்து வந்தது நம்ம பார்த்தோம்.
முதல் நாளே எட்டு பேரை கைது
அது குறிப்பிட்ட யாரையும் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ரஞ்சித்தா இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவருடைய வழக்கறிஞராக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்க. அதை கடந்து வந்து இப்போ வந்து எல்லாருமே ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க, போலீஸ் வந்து அவங்களுடைய வேலையை சரியாக செய்கிறாங்க அப்படின்ற.
சார். ஆனா சமீபத்துல கூட வள்ளுவர் கோட்டத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த வழக்குல உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர்கள் தரப்புல இன்னுமே உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கலன்றதான பாருங்க.
அப்படி நம்ம எடுத்துக்கூடாது சார். அவங்க சொல்ற சார் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க என்ன சார் சொல்லுவாங்க?
பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்க? உண்மை குற்றவாளிகள்னா யாரும், அதாவது இனிமேல் வர இப்போ இருக்கிறவங்க வந்து இதை தாண்டி இன்னும் சில பேர் இருக்கலாம், அந்த குற்றவாளிகளை கூட அவங்க சொல்லலாம். இப்போது இவங்கெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணவங்களா நம்ம பார்த்தோம். அதாவது இந்த மர்டரை வந்து எக்ஸிக்யூட் பண்ண நபர்களை கைது பண்ணிட்டாங்க. முதல்ல நம்ம என்ன சொன்னாங்க, பரவாயில்ல நமக்கே அந்த பார்வை, ஆ பையன் கைது செய்யப்பட்டவங்க வந்து வயது வயது மூத்தவங்களா இருந்தாங்க, இவங்கெல்லாம் இளையவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
இவர்களே இல்லை,
அது வந்து போலீஸ் வந்து உடனே வந்து அதை வந்து ஃபுட்டேஜ் போட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டாங்க, கன்ஃபர்ம் பண்ணாங்க.
அப்போ அது வந்து அது இல்லை, அதை தாண்டி இதுக்கு பின்னணியிலேருந்து செயல்பட்டுருக்கலாம்ல. இப்போ எக்ஸிக்யூட் பண்ணவங்க, பணம் செலவு பண்ணவங்க, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பதவியில் இருக்கவங்க யாராவது இருக்கிறாங்களா, இப்படி வந்து பல கைகள் இருக்கலாம். அதுதான் அவங்க சொல்லக்கூடியதா இருக்கே தவிர, ஆமா உண்மை குற்றவாளி இப்போ கைது செய்வதெல்லாம் உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொல்ல, இன்னும் குற்றவாளிகள் இருந்தாங்கன்னா அது எல்லாரும் சொல்ற வார்த்தை தானே சார்.
ஏன்னா ஆறு தடவை வரைக்கும் அந்த இது போச்சு சார்.
பாதிக்கப்பட்டவங்க சொல்ல தான் செய்வாங்க.
இல்ல இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்ற ஒரு கோரிக்கை இருக்கு இல்லையா?
அதெல்லாம் வந்து அந்த கோரிக்கையெல்லாம் கோரிக்கையெல்லாம் நீத்து போன மாதிரி தான் தெரியுது. இந்த வழக்கு சரியான பாதையில் நடக்குது சார். சார் இது ரெண்டு விஷயம் நம்ம ஒன்றும் குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாமே அவங்களே ஒரு அட்வொகேட், யார் ஆம்ஸ்ட்ராங் அவங்க மனைவியே ஒரு அட்வொகேட், அவங்கள சுற்றி வழக்கறிஞர்கள் பெரிய கூட்டம் இருக்குது. அதோட வந்து தலைவர், மாநில தலைவர் இருக்கார் ஆனந்தன், அவர் வந்து தேர்ந்த வழக்கறிஞர், அது கிரிமினல் சைடு. ஸோ அவங்களெல்லாம் ஒரு பார்வை இருக்குல்ல, அவ்வளோ ஈஸியாக வந்து என்ன சொன்னால் டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட முடியாது. அவங்களுக்கு தெரியும், இது கன்க்ளூஷன் வரும்போது தெரியும்ல, இதுக்காக தான்ன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ரஞ்சித் பார்வையில் பார்க்குற, ரஞ்சித் எமோஷனலாக பேசுகிறாருன்றது அரசு, அது உள்ளன்போட பேசுறது. ஆனால் அது வந்து கொஞ்சம் எமோஷனலாக பேசி அதை வந்து அவரும் கூட இப்போ வந்து அவர் பேசுனதெல்லாம் மறந்து போயிடுச்சு நமக்கு ஆரம்பத்தில். இப்போ வந்து நான் கேட்டேன்னா அவரும் வந்து காவல்துறை சரியான நடவடிக்கை தான் சொல்கிறாரு. அதனால அதை நம்ம பெருசு பண்ண தேவையில்ல. அங்கே முக்கியமானவர் கேட்டினா அவங்க துணைவியார், அவருடைய வழக்கறிஞர், அந்த கட்சியோட மாநில தலைவர், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறாங்கல்ல. அதை மீறி வந்து ஆமாம் டிவியேஷன் ஆகி அப்படிலாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
விசாரணை தவறா போகாது சார்.
அவங்க அவங்க இப்போ ஒரு விஷயம் நல்லா இருக்கு, இங்கே நல்லா தெரியுது.
இதுல இந்த
இப்போ ஆரம்பத்துல இருந்து முதல் நாள் இறந்த அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது தொய்வு இருக்கா? தொய்வு இருக்கா மாதிரி தெரியல.
பேசு பொருளா இருக்கு,
ஆமாம் பேச முடியாது. இப்போ மீடியாலேயே நம்ம போனோம்னா கேட்குறாங்கல்ல, சார் இதை பற்றி வந்து என்ன சார் ஆயிருக்கு, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு கைது, நாளைக்கு ஒரு கைது, அப்படி வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்குல்ல.
வழக்கை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு.
அதில் எங்கேயாவது நமக்கு வந்து இவங்க காவல்துறையில் மெத்தனமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ பல வழக்கு நம்ம உதாரணம் எடுத்துக்க முடியும். ராமஜெயம் வழக்கு, இன்னும் பல வழக்கு. நீங்கள் ஆரம்பம் நீங்கள் இதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த காலத்தில் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு, ஆளவந்தார் கொலை வழக்கு, இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு அல்லது ஒரு ஒரு வந்து ரொம்ப அரிதிலும் அரிதாக நடக்கும் கொலையெல்லாம்.
சிபிஐக்கு மாற்றப்பட்ட பின்னாடியும்
இப்போ தினம் ஒரு கொலை நடக்குது பார்த்தோம்ல. அப்படி இருக்கும்போது காவல்துறைக்கு இருக்கிற அந்த மினிமம் ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் ஃபோர்ஸ் தான் கிடையாது போலீஸை பொறுத்த வரைக்கும். அதுவும் குற்றப்புலனாய்வு எல்லா போலீஸையும் இதில் குற்றப்புலனாய்வில் வந்து உள்ளேயும் நுழைக்க முடியாது, வெவ்வேறு பிரிவில் இருக்கிறாங்க.
இருக்கிற ஒன்றரை லட்சம் போலீஸ்னா வெவ்வேறு பிரிவு. அப்போ குற்றப்புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரிகள் ரொம்பவும் வந்து ஒரு ஒரு சின்ன டீம் தான், ஆல் ஓவர் Tamilnadu ஃபுல்லாக எடுத்தா. அப்போ அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அகில இந்திய அளவில் இன்னும் வேர்ல்டு அளவில் இந்த ஸ்காட்லாண்ட் போலீஸ்ன்ற பேரை இன்றைக்கும் வந்து ஸ்டாண்டிங் வச்சுட்டு இருக்கிறாங்க.
தக்க வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க சார். நீங்க சொல்றது
நீங்கள் சிபிஐன்றதுக்காக நான் சொல்கிறேன். சிபிஐயில் பல வழக்குகள், சிபிஐ குறைச்சி மதிப்பில்லை சார், ஆனால் பல வழ கொலை வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது.
சார், இதுல இப்போ அதிகாரிகளுடைய செயல்பாடு ஒரு பக்கம், அதை தாண்டி இந்த கொலை வந்து ஒரு முன்விரோதமாக நடத்தப்பட்ட கொலை, இது வந்து அரசியல் தலையீடு கிடையாது அப்படிங்கிறது தான் ஆளும் தரப்போட வாதமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து தனிப்பட்ட ஒரு முன்விரோத பகை மூலம் செய்யப்பட்ட கொலையா, இல்லை அரசியல் அழுத்தம் இருந்திருக்குமா?
இல்லை சார், எனக்கு வந்து நான் வந்து காவல்துறை ஒரு கன்க்ளூஷன் வர்ற வரைக்கும் நான் முடிவெடுக்க மாட்டேன். ஏன்னா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து பார்த்தா பல முனையில் வந்து அவர் வந்து சார் இப்போது அவருக்கு பல முகங்கள் இருக்குது. ஒன்றுன்னு கேட்டினா ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதனால ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு உழைக்கக்கூடியவராக இருக்கிறார். அரசியல் கட்சின்றது வேற, கட்சி செயல்பாடுகள் ஒன்று இருக்குது. அதாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்திருக்கிறார். சென்னையில் வந்து அதுவும் குறிப்பாக வட சென்னையில் வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பல முனையில் வந்து அவருக்கு வந்து எதிரிகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு தெரியும்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளுமை இருக்காங்க. ஏதாவது ஒரு நீதிமன்றத்திலே தீர்ப்பு ஒரு சாராருக்கு வந்து ஆதரவாகவும் ஒரு சாராருக்கு எதிராக தான் அமையும் இயற்கையாகவே, எந்த வழக்காக இருந்தாலும். புரியுங்களா? இப்போ போலீஸே ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு போய் உள்ளே போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரோ ஒருத்தர் வரும்னா அவங்கள வந்து ஒரு வழக்கறிஞரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் காவல்துறைக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ கஷ்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்து உள்ளே போட்டோம், அவனை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு. இப்போ புரியுதுங்களா? எல்லாருக்குமே வந்து நீதிமன்ற தீர்ப்பே அப்படி தான் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து மகிழ்ச்சி தரும், ஒருத்தருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்படிதான் இங்கே பொறுத்த வரைக்கும் கேட்டால் பாதிக்கப்பட்டவங்க யாருன்றதான் பார்க்கணும். பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து இப்போ வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இழப்பு அவங்களுக்கு. இப்போ அதை வந்து புலனாய்வு செய்யும் போது பல கைகள் இருக்கலாம். இப்போ நீங்கள் கேட்டீங்க, ஈஸியாக இப்போ கேட்டீங்கல்ல, நான் கேட்டேன் இது வந்து யார் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு. இது காவல்துறைக்கே கூட இந்த வழக்கு ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பேர் இருப்பாங்களான்னு தெரிஞ்சிருக்குமா? நீங்கள் சொல்லுங்க. ஆ காவல்துறைக்கே வந்து என்னன்னாங்க உடனே வந்து ஒரு கம்ப்யூட்டர் தட்டின உடனே இந்த மேப் காட்டுது ரூட்டு அப்படிலாம் காட்டல. அவங்க பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பயணத்தை ஆரம்பிக்கும் போது அது அவங்க போய் இங்கே போய் அங்கே போய் இதுக்கு இடையில வந்து நம்ம என்ன செய்கிறோம், என்கவுண்டர் பண்ணாலும் குரலை கொடுக்குறோம்.
ஆனா நீங்க விசாரணை சரியான கோணத்துல போகுதுன்றது உறுதியா சொல்றீங்க.
இல்லை, எனக்கு நான் அரசியல் தலையீடு இருக்கிற மாதிரி தெரியல சார். ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு அனுபவங்கள்லாம் இருக்குது. இப்போது நான் இதை ஒரு உதாரணத்துக்கு கூட நான் சொல்ல முடியும். எப்படி ஜெயேந்திரர் வழக்கு இருக்குல்ல, ஜெயேந்திரர் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு ஆஃபீஸரை போட்டு கரெக்டாக வந்து பிடிச்சி அவர் ஜெயேந்திரரை அரெஸ்ட் பண்ணாங்க. தொடர்ச்சியாக எல்லா அதே மாதிரி தான் இந்த வழக்கு நகர்வுக்கும் அப்படி தான் இருக்குது. அந்த வழக்கும் அப்படி தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது இதே இந்த வழக்கும் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. அதனால் சரியான திசையில தான் போகுது கோபால். இதில் வந்து நம்ம தனி மனித எண்ணங்களெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சந்தேகத்தை சொல்லலாம். நான் ஆரம்பத்துலேருந்து கூட நான் சொன்னேன், என்னன்னு கேட்டினா உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொன்னால் நம்ம குறைஞ்சபட்சம் யார் மேலெல்லாம் நமக்கு சந்தேகம் இருக்குன்றதை நம்ம சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும்.
உண்மை குற்றவாளினா அது நமக்கு என்ன யாரெல்லாம் சந்தேகம் இருக்குதோ அதை சொல்லணும் இல்லையா?
பத்தொன்பது ரூபா
அப்போதான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ இவங்க சொல்லக்கூடியதுன்னு கேட்டினா வந்து சில சந்தேகங்கள் இருக்கும், அதை சொல்லியிருப்பாங்க. இப்போ இறந்த மறுநாள் ஒருத்தர் சொல்றதுக்கு உண்மை குற்றவாளி கைது செய்யணும்னு சொல்லிட்டு வந்து மறுநாள் சொல்றதுக்கும் குற்றப்புலனாய்வு ஆரம்ப தொடங்கி அதுக்கப்புறம் பல இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துட்டு இருக்கும்போது அப்போ சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. இப்போ அவங்க குடும்பங்களில் வந்து விசாரணை பண்ணியிருப்பாங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பங்களே ஏதாவது முன்பகை இருக்கான்றதை இதெல்லாம் சொல்லிட்டு பண்ற விஷயம் கிடையாது. அதை வந்து விசாரணை பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கணும். அதை தாண்டி வந்து அவருடைய கைபேசி உரையாடல்கள் இதெல்லாம் எடுத்து அதோட பெரிய ஒர்க்கு சார். போகிற போக்கில் வந்து நான் கேட்டேன்னா வந்து அடுத்த நாளே சொல்கிறது தான் சிக்கல். அடுத்த நாளே வந்து உண்மை குற்றவாளிகள்னும் போது தான் அங்கே தான் பிரச்சனை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் அவங்க சந்தேகம் தான் சொல்லலாம். இப்போ உங்க வழக்கறிஞர் சொன்னார், இந்த பார் கவுன்சில் அந்த எலெக்ஷன் சம்மந்தமாக சொன்னார், இதுதான் கரெக்ட். என்னன்னா இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இதில் யாராவது இருக்கலாம், அந்த சந்தேகத்தை சொல்றது சொல்லி ஆகணும் சார். அதுதான் வந்து அந்த வழக்கில் வந்து உதவும், அதாவது புலனாய்வுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் அந்த சந்தேகத்தை நம்ம கிளப்பிக்கிட்டே போனோம்னு வச்சுங்களேன், அவங்க டிவியேட் பண்ணுற மாதிரி டிவியேஷன் ஆகிடும்.
தேர்தலுக்கு போக
நீங்கள் வந்து கேட்ட இது கிடையாதுங்க, இது இது கிடையாதுன்னா அப்போ எதுன்னு சொல்லணும், இது உண்மை கிடையாதுன்னா அப்போ எது உண்மை, அந்த இடத்துல நம்ம சொல்லணும்ல. எப்போவுமே நான் சொல்கிறேன் சார், இப்போ இவங்களுக்கு வந்து பல முனையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகைமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஒரு பொது ஒரு பொது விவகாரத்துக்கு போனாலே பகைமை வரும் சார், வருமா வராது? வீட்டிலேயே உட்காந்துருந்தா நமக்கு எதுவும் வராது. ஆனால் ஒரு பொது விவகாரத்தில் போய் தலையிடும் போது, ஒரு பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போது, இல்லை ஏதாவது ஒரு வந்து ஒரு பஞ்சாயத்தில் ஈடுபடும் போது, இங்கே நீங்கள் சொத்து பிரச்சனையே வருதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு பக்கம் பஞ்சாயத்து பண்ணும்போது யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் வந்துடும். இந்த தொல்லை இதுதான் போகிறதே கிடையாது. சொந்தக்காரங்க கூட சொத்து பிரிச்சு வச்சா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அவனுக்கு அதிகம்னுவான். புரியுது சார்? இந்த மாதிரி வந்து ஒரு பொதுவான விஷயத்துக்கு போய் செய்யும் போது அங்கே வந்து இந்த பகைமை வந்து இருக்கும். பல முனையில் பகைமை இருக்கும்போது நம்ம குறிப்பிட்டு இதுதான் சொல்ல முடியாது. ஆனால் போலீஸ் விசாரணை சரியாக போயிட்டு இருக்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா கற்பனை யாரும் பண்ணி பார்க்காத அளவுக்கு கூடவே இருந்திருக்கிறாங்கன்ற தகவலை நம்ம பார்க்குறோம்ல. அது வந்து என்ன சொல்றதுன்னா, அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அவங்க வழக்கறிஞர் ஒரு வார்த்தை சொன்னார் சமீபத்தில் ஒரு சேனலில் பார்த்தேன், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அண்ணன் அவர்கள் வந்து அவர் சொன்னார், யார் ஆனந்தன் சொல்றார், அண்ணன் அவர்கள் வந்து அது கேட்குறவங்களுக்கு வேணா இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை சென்னை கடந்து வேறு மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு வேணா வித்தியாசமாக தெரியலாம். என்ன சொன்னார்னா, அண்ணன் அவர்களிடம் ஒரு ஒரு முறை பேசினால் போதும், அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சொன்னார்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். உண்மையாக கோகுல், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஒரு முறை வந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தடவை உட்காந்து பேசிட்டாங்க, ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் பேசிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
அவ்வளோ தன்மையான
அவ்வளோ வந்து உண்மை அது. அது நான் அவர் சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. உண்மை அது கரெக்டாக எப்படி, ஏன்னா உண்மையாக அவர் அவர் வழக்கறிஞர் சொன்னது. ஏன்னா மூணு மணி நேரம் பேசியிருக்கேன், ஒரு முறை தான், ஒரு முறை தான், ஆனால் மூணு மணி நேரம் பேசியிருக்கேன். நான் வண்டி எடுக்கும்போது நான் அதான் யோசித்தேன், இந்த இந்த எப்படி இந்த மனுஷனை வந்து ரவுடி முத்திரை குத்துனாங்க, எப்படி இந்த ரவுடின்ற பிம்பம் எப்படி விழுந்தது, எல்லாரும் ரவுடின்னு சொல்கிறாங்க இல்லையா, பரவலாக சொல்கிறாங்க இல்லையா, எல்லாரும் அதை தாண்டி டான் கேங்ஸ்டர் இதெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி அந்த முத்திரை வந்துச்சு?
தனிமனித ரீதியில் அவ்வளோ ஒரு
ஏன்னா அவ்வளோ வந்து நல்ல மனுஷன். அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஒரு முறை சந்திச்சா அவரை அண்ணனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, தான் உண்மை. அது எக்ஸாக்டாக உணர்ந்துருக்கு. அவர் அட்வொகேட்னால அவர் கரெக்டாக சொல்லிட்டார். நான் அது என் மனசுல ஆல்ரெடி தோணுச்சு, பேசுகிறவங்களுக்கு தான் தெரியும் அவரை பற்றி அப்படின்னு நான் நான் ஒருத்தட்ட போய் சொன்னேன், நீ அவர்கிட்ட பேசியிருக்கீங்க, ஒரு முறை நீ அவர்கிட்ட பேசிப்பாரு, அப்போ அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும் உனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதை தான் அவர் வேற லாங்குவேஜில் சொல்கிறார். என்னன்னு கேட்டால், ஒரு முறை பேசிட்டா அவர் லவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்கிட்ட பழகுன வரைக்கும் பேசின வரைக்கும் அவர் பேசின விஷயம் எல்லாமே அறிவார்ந்த விஷயம். என்கிட்ட பேசின வரைக்கும் ரெடி பண்ணி கூட இல்லை. இப்போ நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து ஆமாம் யதார்த்தமாக எல்லாமே வந்து அம்பேத்கரியல் அந்த அறிவார்ந்த விஷயங்கள் தான், சட்டம் சார்ந்த விஷயங்கள் தான் அவர் பேசினார்.
யதார்த்தமா தான் அவர் பேசுறாரு.
பொதுமக்கள் சேவை பேசினார். யாருக்கு அரசியல் பண்ணணும், யாருக்காக நம்ம அரசியல் கட்சி நடத்தணுன்றது சொன்னார். பணக்காரனுக்கு அரசியல் கட்சி நடத்தணும் இல்லை, இங்கே வந்து வண்டி ஓட்டுறனுக்கும் மூட்டை தூக்குறனுக்காக தான் நம்ம வந்து அரசியல் கட்சி நடத்தணும். அவ்வளோ தெளிவான பார்வை இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து கேட்டால் அதை தாண்டி அவருக்கு வந்து எந்த வகையான வந்து பகைமை இருந்திருக்குன்றதை சொல்ல முடியாது, என்ன சொல்றது. அதனால நம்ம அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஆனால் காவல்துறை வந்து சரியான நடவடிக்கையாக தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அந்த விஷயம்தான் அவர் சொன்னார் இல்லையா, சொன்னார். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி கூட வருது இப்போ. அது கேள்வி தெரியல, எப்படி நம்ம எல்லாருமே கொஞ்ச காலம் தான் இருக்க போகிறோம், அறுபது வயசு தாண்டி இருக்க போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து ஒரு வந்து இவங்கெல்லாம் பழகணங்களே பண்ணியிருக்கிறாங்கல்ல, அவருக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு, அவர் ஃபங்க்ஷனில் வந்து சாப்பிட்டு, அவர் வந்து ஒரு ஃபேமிலியோடு வந்து ஒரு வந்து ஒரு பழகி, அவங்க தான் இப்போ வெளியிலேருந்து எங்கேயும் வந்து எதிரி வந்து பண்ண போகிறல. இவ கைது செய்யப்பட்ட வரைக்கும் நம்ம சொல்கிறோம், அவருடைய பிறந்த நாளுக்கே வந்திருக்கிறாங்க, அவரோட பேசியிருக்கிறாங்க, பழகி இருக்கிறாங்க, அவங்களே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க போது தான் நமக்கு மனசு கொஞ்சம் ரணமாகுது. மற்றபடி எனக்கு வந்து கேட்டால் காவல்துறையோட நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை.